ஒவ்வொரு ஆண்டும் மே 12ஆம் தேதி உலக செவிலியர் தினமாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாருடைய பிறந்த நாளை வந்து செவிலியர் தினமாக கொண்டாடுறாங்க. தஞ்சாவூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கல்லுக்குளம், சீனிவாசபுரம், கரந்தை, மகர்நோம்புச்சாவடி ஆகிய 4 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் பணியாற்றக்கூடிய செவிலியர்கள், நகர்ப்புற சுகாதார செவிலியர்கள் மற்றும் பெண் சுகாதார தன்னார்வலர்கள் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழே ஒரு 70 பேர்த்துக்கும் பணியாற்றியிருக்காங்க. அவங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வுடன் கூடிய அந்த சேவையை மேலும் பொதுமக்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்க வேணுன்றதுனால இன்னைக்கு ஒரு மாநகராட்சி தனியார் அறக்கட்டளையோடு இணைந்து இன்னைக்கு உலக செவிலியர் தினத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிற தேவதைகளுக்கு பாராட்டு விழான்ற அடிப்படையில் அவங்களுக்கு மரக்கன்றுகள் பரிசளித்து, அவங்களுக்கு கிரீடம் சூட்டி, வளையல்கள் பூட்டி, அவங்களுக்கு பட்டுப்புடவை பரிசாக கொடுத்து மதிய உணவு பிரியாணி வந்து இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக வந்து செவிலியருடைய பணியானது இன்னும் ஊக்குவிக்கப்படும். இன்னும் அதிகமாக அதிலும் சிறப்பாக பொதுமக்களுக்கு அர்ப்பணிப்புடன் கூடிய அந்த சேவையானது மேலும் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் இதை நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டாக இது அமையும். குழந்தைகளுக்கு தேவை தாலாட்டு, நம்ம பணிபுரியவங்களுக்கு தேவை பாராட்டுன்ற அடிப்படையில் நம்மளுடைய செவிலியர்களை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த நிகழ்வை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த நிகழ்வு மூலமாக பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய அந்த சேவையானது கனிவு, அர்ப்பணிப்புன்றது அதிகமாகுன்றது எங்களுடைய நம்பிக்கை.